திருவாசக முந்நூற்றி அறுபத்தைந்து யூடியூப் சேனலை சார்ந்த அத்தனை பார்வையாளர்களுக்கும் பயனாளர்களுக்கும் நம்முடைய நலம் விரும்பிகள் அத்தனை பேருக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய பணிவான வணக்கங்கள். அது ஆவர்த்தனம். ஆவர்த்தனம் அனாவர்த்தனம் அப்படின்னா என்ன? ஆவர்த்தனம்னா என்ன அப்படின்னா, பழைய கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த பழைய கோயில், அதை பாழடைந்த கோயில்களை புனரமைப்பு செய்து அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடத்தி அதற்கு ஒரு ச தினந்தோறும் அந்த கோயில்களில் பூஜை நடக்கிற இடமாக மாற்றி பக்தர்கள் தரிசனத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிற அந்த ஒரு நிகழ்வுக்கு பேர் தான், அந்த ஒரு முறைக்கு பேர் தான் ஆவர்த்தனம். ஆவர்த்தனம் அப்படின்றது என்னென்னா, பழைய கோயில்களை புதுப்பிச்சு கும்பாபிக கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய முறைகளுக்கு பேர் தான் ஆவர்த்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனாவர்த்தனம் அப்படின்னா என்னென்னா, புதுசாக ஒரு இடத்துல ஒரு கோயிலை உருவாக்கி அந்த கோயிலில் வந்து எந்த ஒரு தெய்வத்தை வைக்கிறோமோ அந்த தெய்வத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் முடித்து மக்களுடைய பார்வைக்காக பொதுநலக்காக பொதுநலக்காக விட்டு விட்டு வைப்பது, விட்டு கொடுப்பது, அதுதான் வந்து அனாவர்த்தனம் அப்படின்னு சொல்லுவோம். ஆவர்த்தனம் என்பது வேறு, அனாவர்த்தனம் என்பது வேறு. அனாவர்த்தனம் என்பது புதிதாக ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வது அனாவர்த்தனம். ஏற்கனவே இருக்கக்கூடிய கோயிலை புதுப்பித்து புனரமைப்பு பணிகள் எல்லாம் செய்து கும்பாபிஷேகம் செய்து வச்சால் அது வந்து ஆவர்த்தனம். ஆவர்த்தனம், அனாவர்த்தனம். நன்றி.